வழக்கம் போல திமுக அதிமுக என இரு தரப்பிலும் பேரம் பேசிக் கொண்டிருக்கும் தேமுதிகவுக்கு நாலு சீட்டு தருகிறோம், விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா தாராளமாக எங்கே வேணா போங்க என கட் அண்ட் ரைட்டா சொல்லிவிட்டார்களாம் திமுக தலைவர் ஸ்டாலின். அமெரிக்காவிலிருந்து சிகிச்சை முடித்து விஜயகாந்த் வீடு திரும்பிய உடனே தேமுதிகவின் அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. திருநாவுக்கரசர் தொடங்கி பியூஷ் கோயல், ரஜினி, ஸ்டாலின் என அனைவரும் அவரது வீடு தேடி சென்று உடல் நலம் விசாரித்தார்கள். இந்த சந்திப்பின் போது அவர்களின் வீடுகளில் அரசியல் கணக்கு பேசப்பட்டதாக செய்திகள் கசிந்தன. இதையடுத்து சரிந்து கிடந்த தேமுதிகவின் இமேஜ் மீண்டும் செய்தியில் அடிபடத் தொடங்கின. இதை சாக்காக வைத்துக் கொண்டு பிரேமலதாவும் சுதீஷும் அதிக சீட்டுகள் கேட்டதாக ஆரம்பத்தில் தகவல்கள் வெளியாகின. பாமகவிற்கு ஏழு சீட்டு கொடுத்து விட்டதால் எங்களுக்கும் அதையே கொடுங்கள் என்று நின்றார்கள் தேமுதிக தரப்பில். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிந்ததும் திமுக தரப்பில் பேரத்தை தீவிரமாக்கினார்கள். ஆனால் தேமுதிகவின் இன்றைய பலத்தை துல்லியமாக எடைபோட்டு வைத்திருக்கிறார் திமுக தலைமை. அதிகபட்சமாக நாலு தருகிறோம் என்கிறார்கள். சீட்டை விட உதவிகளில் கருத்தாக இருக்கும் தேமுதிக தரப்பு அறிவாலயத்தில் அகலவாயை பிளக்க வைக்கும் உதவியை கேட்டதாம். வாய்ப்பே இல்லை, நீங்கள் வேறு இடம் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டார்களாம் திமுக தரப்பில். அத்தோடு நிற்காமல் ஸ்டாலினின் பிறந்தநாள் முடிந்த கையோடு மற்ற கூட்டணி விபரங்களையும் இறுதி செய்வது என்பது உறுதியாக இருக்கிறாராம் அறிவாலய தரப்பில். இப்பொழுது தேமுதிகவிற்கு அதிமுக மட்டும் ஒரே சாய்ஸ். ஆனால் இந்த விஷயத்தை ஸ்மெல் அடித்துவிட்ட எடப்பாடி இப்பொழுது விஜயகாந்தை எப்படி டீல் செய்ய போகிறோம் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக முன் வைக்க உள்ளார். தொகுதி செலவு, இதர தனிப்பட்ட முறையில் விஜயகாந்த் குடும்பத்திற்கு உதவி என்ற முந்தைய டீலிங்கை நிற்பாரா அல்லது அவர் மீண்டும் பேரத்தை குறைக்க பார்ப்பார்களா என்று தெரியாமல் விதிப்பிழங்கியிருக்கிறார்களாம் தேமுதிக. எங்கு செல்லலாம், எங்க பாதை தெரியாமல் தவித்து வருகிறாராம் விஜயகாந்த். மேலும் தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் நீங்கள் தனித்து நில்லுங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூட்டணி இணையணும்னு நினைச்சீங்கன்னா திமுக கூட மட்டுமே கூட்டணிங்க, அதிமுக கூட கூட்டணி இணைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவில் இருக்க அடிமட்ட தொண்டன் அவர்கள் வரைக்குமே அந்த மாதிரி தான் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் காதுக்கு போய்கிட்டு இருக்குது. ஸோ மேல் விஜயகாந்த் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.